வணக்கம் அன்பு நேயர்களே. புத்தாண்டு இந்த வார்த்தையை சொல்லும் போதே அனைவருக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. நமக்கெல்லாம் தமிழ் வருட பிறப்பு தான் புத்தாண்டு என்றாலும் இப்போது ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம அனைவருமே விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். புத்தாண்டு அன்று நமக்கு பிடித்தவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டில் பலரும் பலவிதமான புதிய செயல்களை தொடங்குவாங்க. அது தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையின் மாற்றமாக இருக்கட்டும் என்று அல்லது பணம் பணி சார்ந்த விஷயமாக இருக்கலாம். இதற்கு காரணம் புத்தாண்டு அன்று தொடங்கும் எதுவும் அந்த வருடம் முழுவதும் நல்ல முறையில் தொடரும் என்பதுதான். அந்த வகையில் புத்தாண்டு அன்று காலையில் நாம் செய்ய போகும் இந்த ஒரு செயலானது வருடம் முழுவதுமே நமக்கு பணவரவை தாராளமாக அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். புத்தாண்டு அன்று அதிகாலையில் எழுந்து கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து உங்கள் கண்களை மூடிக்கொண்டு மனதார உங்களுக்கு பிடித்த கடவுளை மனதார வேண்டிக் கொண்டு இந்த வருடம் நீங்கள் என்னென்னலாம் சாதிக்க இருக்கீங்க, எந்தெந்த விஷயத்தெல்லாம் முன்னேற்றத்தை பெற இருக்கீங்க, நம் எந்தெந்த விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு திட்டமிடுதலை உங்கள் மனதில் ஒரு வாட்டி நினச்சி பார்த்துக்கோங்க. இதை சரியான வகையில் நான் செய்வேன், எனக்கு எந்த பண கஷ்டங்களும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அற்புதமான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடச்சிருக்கு, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்தெந்த விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, எது எதெல்லாம் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடந்து முடிஞ்ச வா மாதிரி நீங்கள் அதை பற்றி நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சி ச அதை பற்றி முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வருடம் அந்த வேலையில் நீங்கள் சேர்ந்து விட்டதாகவே நினைத்து மனதில் நீங்கள் அந்த வேலைக்கு நன்றி சொல்ல வேண்டும். நான் இந்த வேலைக்கு சேரணும்னு நினச்சேன், இந்த வேலையில் சேர்ந்து விட்டேன், அதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கோங்க. இது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே இதற்கு உண்டான எண்ணங்கள் ஓட ஆரம்பிக்கும். இதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொன்ன எல்லா விஷயமும் கண்கூடாக நடப்பதை நீங்கள் இந்த வருடம் முழுவதுமே பார்க்க போகிறீங்க. இது சாதாரண விஷயமா எடுத்துக்காமல் இதை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் இதற்குண்டான பலனை நீங்கள் படிப்படியாக பார்க்கலாம். மேலும் உங்களால் முடிஞ்சதுன்னா தினமுமே இந்த வருடம் முழுவதுமே தினமும் அதிகாலையில் எழுந்து நீங்கள் எந்த விஷயத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு, எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க விரும்புகிறீங்க, எந்தெந்த விஷயத்தெல்லாம் எந்தெந்த விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி பிரபஞ்சத்திடம் சொல்லி மனதார பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நன்றிகளை சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு அது குறைவில்லாமல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த விஷயத்துக்காக நன்றி சொல்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு குறைவில்லாமல் எப்பொழுதும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கிட்டே இருக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த ஒரு ரகசியத்தை தெரிஞ்சது தான் எல்லாருமே வந்து மிகப்பெரிய இடங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள், செல்வ செழிப்போடு வாழ்பவர்கள், பேர் புகழோடு வாழ்கிறவங்க எல்லாமே பின்பற்றக்கூடிய ஒரு ரகசியம் இதுதான்.
நன்றிகளை சரியான நேரத்தில் சரியான விஷயங்களுக்கு உரைப்பது மேலும் அதை குறைவில்லாமல் வழங்கும் அப்படின்றது தான் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம். ஆகவே இந்த ரகசியத்தை நீங்களும் தெரிஞ்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் கண்கூடாக நடக்கும். அதை நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணங்களும் வரும். ஆகவே இதை அலட்சியப்படுத்தாமல் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் அற்புதமான வருடமாக அமையும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.